பாருங்க, மக்கள் கூட்டம் எவ்வளவு சொல்லி, அம்மா, எவ்வளவு பேர் வந்து வந்துருக்காங்க.
எல்லாம் கொஞ்ச நேரத்துல எல்லாரையும் கொடுத்து முடிக்கிறோம்.
පාරට එන්න එපා, පිටිපස්සේ යන්න. කාලෙ නික වෙනවා, පින්නිக்கு போங்க.
ஒழுங்கா வந்திருந்தா 25,000 ரூபாய் இவ்வளவு கொடுப்பேன். நம்ம 1 லட்சம், 1.5 லட்சம் ரூபாய்.
ஆலயத்திலே இறைவனுடைய அருட்கடாட்சத்தை பெறுவதற்கு நாங்கள் அள்ளி கொடுக்க வேண்டும். ஆனால் அறக்கொடை நிறுவனத்திலே இறைவன் எங்களுக்கு அள்ளி கொடுப்பார்.
தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் குடும்பத்தார் எல்லோரும் மட்டும் நிற்கவும்.
எந்த ஒரு அரசோ அல்லது அரசியல்வாதிகளோ செய்யாத ஒரு விடயத்தை
நாங்க கொடுக்கறத நிப்பாட்ட போறோம்.
உங்களுக்கு உதவி செய்கிற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து.
மீடியாக்கள் தவறுதலா சித்தரிக்காதீங்க அவரை.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நாவலர் வீதியில் அமைந்துள்ள டிசிடி ஃபுட் சிட்டி, அதாவது தியாகி அறக்கொடை நிலையம். இந்த தியாகி அறக்கொடை நிலையம் மூலம் வழமையாக வந்து இந்த தியாகி ஐயா வந்து ஒவ்வொரு மாதமுமே கஷ்டப்பட்ட மக்கள், வறிய மக்கள், நோய்வாய்ப்பட்டோர் எல்லாருக்குமே பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கிட்டு வரார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 7ஆம் தேதி ஐயாவினுடைய மகளின் பிறந்த நாள். அதை முன்னிட்டு மிக விசேஷமான உதவி திட்டங்கள் இன்றைக்கு செய்ய போகிறார். அதுக்கு வந்து ஏற்கனவே மக்களை தெரிவு செஞ்சு சில டோக்கன் கொடுத்துருந்தார். நான் அந்த டோக்கன் கொடுக்க ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இன்றைய பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுத்த மக்களை விடவும் நிறைய மக்கள் பாருங்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருக்கணும். இன்றைய உதவி திட்டம் எப்படி இருக்க போகுது, யாருக்கெல்லாம் கிடைக்குது, வந்த எல்லாருக்கும் கிடைக்குதா என்றதை நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
உதவி வழங்குதல் மற்றும் கண் பார்வையை இழந்தவர்களுக்கான நிதியுதவி வழங்குதல் மற்றும் நிவாரண உதவிகள் என பலதரப்பட்ட நிதி உதவிகள்.
எவ்வளோ மக்கள் வராங்க, எவ்வளோ மக்கள் வராங்க. பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பும் இராணுவ பாதுகாப்பும் கொடுத்துருக்கு. இராணுவத்தினரும்.
பாருங்க, நாவலர் ரோட்டை பாருங்க எவ்வளோ ரோட்டுன்னு சொல்லி. அங்கே பார்த்தீங்கன்னா திரும்பி அந்த வைமன் ரோட் வரையும் சாமி நிற்கிது.
தயவு செய்து பொதுமக்களாக நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால்தான் இந்த வேலையை முக்கியமாக முடிக்கலாம்.
பாருங்க
அப்படி இல்லாட்டி எங்கள் பாதுகாப்புக்கு இது.
பார்வையாளர்கள் குற்றவாளியாக நன்மை செய்வதை பார்க்க வைக்காம உங்களுக்கு உதவி செய்கிற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளை, உங்களோட அம்மா, உங்களோட சகோதரன், உங்களோட கையில உள்ள பிள்ளை, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது.
பாருங்க, கிரவுட்டை பாருங்க. ஆனால் நிறைய பேருக்கு டோக்கன் கொடுத்தாது. பாருங்க, டோக்கன் கொடுக்காக்கள் மக்கள் போய் நிற்கணும். பாருங்க எவ்வளோ சனம்னு சொல்லி பாருங்க.
பிள்ளை கொடுங்க. உதவி தெரியும், உரிமையா நீங்க வந்திருக்கீங்க. இதுல உங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை.
ஆனால் இங்கே அன்பு தமிழ்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க தள்ளாம நீங்க சரியா நின்றா உடனே வரலாம்.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், தயவு செய்து அமைதியாக நின்று நாங்க சொல்வதை செய்ய. கொஞ்சம் சைட்டாகி போங்க. எங்கிட்ட இருந்தா ஐயா எல்லாருக்கும் தரப்படும், எல்லாரும் தரப்படும். கொஞ்சம் சைட்டாங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாங்க, கொஞ்சம் சைட்டாங்க ஐயா.
தயவு செய்து சொல்றதை கேளுங்கம்மா. உள்ளுக்கு கொடுத்தாங்கள வெளியில விட்டா தான் உங்களை உள்ளுக்கு எடுக்கணும். தயவு செய்து சொல்றதை கேளுங்க. வழிய விடுங்க, முதல்ல வழிய விடுங்க. உள்ளுக்கு இருக்கிறாங்க வெளியில போனா உங்களை உள்ளுக்கு எடுக்கணும். நாங்க கொடுக்கறத நிப்பாட்ட போறோம். தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்க எங்களுக்கு.
பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து இந்த முறை அந்த ப்ராப்பரா ஒழுங்கு இல்லை வரையா உள்ள ஒற்றுமை எடுக்க இல்லை. அந்த அவ்வளவுக்கு சில நஞ்சு வளையுது. அதுங்க இராணுவத்தின் பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனா இந்த மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல.
நான் சொல்வதை கேளுங்க, ஒத்துழைப்பு தாருங்க. முன்னுக்கு கொடுத்தாலே வெளியில அனுப்பது உங்களை எடுக்கவே.
பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து இந்த முறை அந்த ப்ராப்பரா ஒழுங்கு இல்லை வரையா உள்ள ஒற்றுமை எடுக்க இல்லை. அந்த அவ்வளவுக்கு சில நஞ்சு வளையுது. அதுங்க இராணுவத்தின் பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனா இந்த மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல.
நான் சொல்வதை கேளுங்க, ஒத்துழைப்பு தாருங்க. முன்னுக்கு கொடுத்தாலே வெளியில அனுப்பது, உங்களை எடுக்கவே.
பின்ன போங்க.
පිටිපස්සේ යන්න කියන්න, පිටිපස්සේ. පාරට එන්න එපා, පිටිපස්සේ යන්න. පාදවල නිக்க வேணாம், பின்னுக்கு போங்க. அம்மா தயவு செய்து பின்னுக்கு போங்க, பாதையில நிக்க வேணாம்.
பாருங்க, கீழே ஆக்கெல்லாம் வந்து இருக்கணும். இன்னும் பாதை கிளியர் ஆகக்கூடிய பாருங்க, மேல தம்பி இருக்கு. டோக்கன் கொடுத்தது டோக்கன் நம்பரும் படி எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. பாருங்க எவ்வளவு பேருன்னு சொல்லி ஒரு ஒழுங்கில்லாதபடியா அவ்வளவு இதா போயிட்டு.
தயவு செய்து கொஞ்சம் இங்கிட்டு போங்க.
தியாகி அறக்கொடை நிலையத்தின் சார்பிலே அன்புக்குரிய இந்த நாளிலே உங்களுடைய உதவி திட்டங்களை
தயவு செய்து எங்களை ராணுவ மக்களை விட்டு அங்கிட்டு போங்க ஐயா. பிளீஸ் சொல்றதை கேளுங்க. அம்மா, ப்ளீஸ் கொஞ்சம் தயவு எங்களை ராணுவ ஆட்களை விட்டு கொஞ்சம் அங்கால போங்க, கொஞ்சம் அங்கால போங்க. அனைவருக்கும் தரப்படும். கொஞ்சம் அங்கால போங்க, கொஞ்சம் அங்கால போங்க. அனைவருக்கும் தரப்படும். ஒத்துழைப்பு தாருங்கள். கண்டிப்பா ஒத்துழைப்பு தாருங்கள். அனைவருக்கும் தரப்படும். ஒத்துழைப்பு தாருங்கள். கொஞ்சம் சொல்வது கேளுங்கள் அம்மா. எல்லா அனைவருக்கும் தரப்படும்.
பாருங்க மக்கள் கூட்டம் உங்க வரை நிக்கிறாங்க, சும்மா நிரம்பி வழியுது மக்கள் கூட்டம்.
கொஞ்சம் சைடாகி போங்க பிளீஸ். எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க அம்மா.
பாருங்க
வயதானவங்க இருக்கிறீங்க, நோய்க்காரர் இருக்கிறீங்க, எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியும். அமைதியா நின்று சைட் ஆகிட்டாங்க, எல்லாரும் பொருட்கள் தரப்படும். தமிழ் தானே சொல்றேன் அம்மா, விளக்கு தாங்க உங்களுக்கு. இன்னும் ஒரு நிமிஷம்.
பாருங்க, இந்த நாவலர் ரோட் நிறைஞ்சி பாருங்க, அந்த அடுத்த பைமன் ரோட், பைமன் ரோட் வரையுமே பாருங்க எவ்வளோ தூரம் வரையும் இந்த ரோட் இருக்குன்னு பாருங்க. லைனை பாருங்க.
பாத்தீங்கன்னா உதவி கிடைத்தது வந்து அங்க முன்னுக்கு அந்த கேட்டே திறக்க முடியல. சரி அவ்வளவு நிறைஞ்சிட்டு அதுல வந்தீங்கன்னா பின் வாசலால வந்து அனுப்பணும். பாருங்க
ஒரு கால கீழே வையுங்க, கீழே வையுங்க, ஒரு கால கீழே வையுங்க. மெல்ல மெல்ல.
உதவி திட்டங்களை நாங்கள் வழங்க முடியும். ஆகவே தயவு செய்து மிக அவதானமாக நீங்கள் எங்களுடைய கருத்துக்களை, ராணுவத்தினருடைய கருத்துக்களை நீங்கள் செவிப்படுத்த வேண்டும்.
பாத்தீங்கன்னா இவ்வளவு சாமான் நீங்க அடிக்க வச்சிருக்க பாருங்க எவ்வளவு சொல்லி அரிசி மா சொல்லி.
இதுதான் எங்களுடைய வேண்டுதலாக இருக்கிறது.
அது மாதிரி இலவச புத்தகங்கள், அரிசி, மா எவ்வளவு பொருட்கள் போட்டு அடிக்க
தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள் ஐயா. சண்டை போட வேண்டாம், மெதுவா வாங்க.
அன்பு மக்களுக்கு ஒரு பணிவன்பான வேண்டுதல்.
அனைவருக்கும் தரப்படும். மெதுவா மெதுவா நில்லுங்கள் ஐயா. சண்டை போட வேண்டாம், வெளியே அனைவரும் எடுப்போம்.
பாருங்க. மக்கள் கூட்டம் எவ்வளவு சொல்லி அம்மா எவ்வளவு பேர் வந்து வந்துருக்காங்க.
பெருமைக்குரிய தியாகி அவர்களுடைய அன்பு மகளினுடைய ஒரு பிறந்த நாள் வைபவம் தான். அப்படியான ஒரு புனிதமான ஒரு நாளிலே தான் ஐயா அவர்கள் தன்னுடைய உதவி திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் விரைவாக உங்களுடைய உதவிகளை பெற்று வெளியே செல்லுங்கள். தயவு செய்து ஏராளமானவர்கள் வழியை காத்துக் கொண்டிருக்கிற வழியினாலே நாங்கள் நேரத்தை கருத்தில் ஏற்றுக் கொள்ள வேண்டும். லைனா இல்லைங்க, லைனா அப்ப லைனா இல்லைங்க.
ஐயா பிளீஸ், பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். உள்ளுக்கு கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வெளியிலே அனுப்பவும் குடும்ப காட்டை கையெழுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய டோக்கனும் குடும்ப அட்டையை கையெழுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் தரப்படும் பொருட்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய டோக்கனையும் உங்கள் குடும்ப அட்டையும் கையெழுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் தரப்படும், யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்க ஒத்துழைப்பு செய்தால்தான் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யலாம். உள்ள இருக்கிறார்கள், வெளியே போக வேண்டும். இந்த இடம் தரணும். அதன் பிறகுதான் உங்களை உள்ள இருப்பார்கள். உங்களோட டோக்கனும் உங்கள் குடும்ப அட்டையை கையெழுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சண்டை போட வேண்டாம், அனைவருக்கும் தரப்படும். தயவு செய்து லோக்கலுக்கு பொதுவாக தயவு செய்து போவோம்.
இருக்கும் கொஞ்சம் எல்லாம் கொஞ்ச நேரத்துல எல்லாரையும் கொடுத்து முடிக்கிறோம். ஆனா அவையெல்லாம் லூஸ் பண்ணினோம். என்ன ஒழுங்கா வந்திருந்தா 10,000 ரூபாய் கொடுக்க மாட்டேன், 50,000 ரூபாய் கொடுப்பேன், 25,000 ரூபாய் கொடுப்பேன், 1 லட்சம் ரூபாய் கொடுப்பேன்.
ஐயா தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள் ஐயா. ஐயா தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள். உள்ளே இருக்கிறார்கள், வெளியே அனுப்ப வேண்டும். அப்படி இருந்தால் உங்களை உள்ள எடுக்கலாம்.
இப்ப அவையில அவைகளுக்கு தான் நட்டம். ஒழுங்கா வந்திருந்தா 25,000 ரூபாய் இவ்வளவு கொடுப்பேன், 50 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய் எல்லாம் கொடுப்பேன் வீட்டு திட்டம். இப்படி வந்தபடியே அது எல்லாருக்குமே அவையில பிடிக்கிறதுக்காக 10,000 ரூபாய் தண்டிச்சு கொடுக்குறேன். மற்றது சில பேருக்கு கண்ட அவைகளுக்கு நிறைய தரம் ஹெல்ப் பண்ணலாம். அவைகளுக்கு தான் 3000 ரூபா 3000 ரூபாய் 30,000 40 வரைக்கும். மிச்சம் எல்லாருக்கும் 10,000 ரூபாய் கொடுக்க நான் கவலை 10,000 ரூபா அந்த காசு காணாது இன்றைக்கு பாவங்கள். சில தூரத்துல இருந்து எல்லாம் வந்திருக்காங்க.
நிப்பாட்டுங்க, சொல்லி போடுறோம்.
ஆனா அவையில் ஊட்டாயிரம் காதால அவைகளுக்கு வந்த வீணம்.
நிப்பாட்டுங்க, சொல்லி போடுறோம். நிப்பாட்டுங்க, விடவணும், ஒரு விடவணும்.
சரியா தம்பி? சொல்லுங்க, கொமெண்ட்ஸ் போட வேணாம்.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு, சொல்லி போட்டு நிப்பாட்டு. சரிங்களா?
இந்த கொமெண்ட்ஸுக்கு வந்து போடுவோம். ஏழு மண்டா செய்யுங்க செய்யுங்க. அங்க அதை கைவரைக்க அப்ப சும்மா எழுதுவாங்களாப்பா. அவங்கள சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து செய்து பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்கு இந்த இந்த மரணம் வந்து சென்று அவங்களோட குடும்பத்தையே பாதிக்கும்னு சொல்லுங்க. போயிட்டு வாங்க, நாங்க வர்ற பாடு.
இப்படி யாரும் செய்யல, உதவி யாரும் செய்யல, கதைக்கிறேன் செய்யறல தானே.
அவருக்கு அதை பார்த்து விடுங்க. சரியா?
சரி ஐயா,
இல்லப்பா, இவருடைய நிவாரண பணிகள் எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் சென்றடையும். இப்ப நாங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு பாரிய ஒத்துழைப்பு, நாங்கள் எல்லாம் பொது அமைப்புகள்ல இருந்து வந்து அவருக்கு ஒரு பாரிய ஒத்துழைப்பை வழங்குறோம். நாங்கள் எல்லாம் ஒரு அனைத்துலக எம்ஜிஆர் பேர் அவர் கொடுக்கிற அவ்வளவும் கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்கிறார். புற்றுநோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கு, சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, மாற்று வலுடையோர், போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி, பொருளாதார உதவி என்று அள்ளி வழங்குகிறார். அவர்களுக்கு நம்முடைய ஒத்துழைப்பு வழங்கணும். மீடியாக்கள் தவறுதலை சித்தரிக்காதீங்க. அவருடைய இது மேன்மேலும் வளரணும், அவருடைய ஆயுள் மேன்மேலும் இருக்கணும் என்று நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். பொதுமக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தான்.
இதுல பாத்தீங்கன்னா டோக்கனை வேண்டிட்டு உதவி கொடுக்கறதுக்கு பாருங்க வந்துருக்கோம்.
டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்தில் நிற்கவும், மற்றவர்கள் சைட்டாகி போக வேண்டும். பின்னர் தரப்படும் டோக்கன் அவர்களுக்கு.
பாத்தீங்கன்னா டோக்கன் உள்ளாக்களுக்கு வந்து இந்தாங்க வந்து பாருங்க.
தயவு செய்து டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்தில் நில்லுங்கள். டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்னரும் தரப்படும். வர வேண்டாம், இல்லாதவர்களுக்கு பின்னர் தரப்படும். தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் குடும்பத்தார் டோக்கன் இல்லோர் மட்டும் இந்த இடத்தில் நிற்கவும், இல்லாதவர்கள் கட்டாயிக்கவும்.
இருக்கிறார்கள் கொடுக்க முடியும், மற்றார்கள் தருவோம். கொஞ்சம் பிள்ளைகள் இல்லை, கொடுக்க மாட்டோம்.
குடும்ப கார்டு டோக்கன் இருக்கிறாங்க, முன்னுக்கு வாங்க. மற்றவங்க வெளியில போங்க. வாங்க, வாங்க.
ஆலயத்துக்கும் அறக்கொடை நிறுவனத்துக்கும் இடையிலே ஒரு சின்ன வித்தியாசம் தான். ஆலயத்திலே இறைவனுடைய அருட்கடாட்சத்தை பெறுவதற்கு நாங்கள் அள்ளி கொடுக்க வேண்டும். ஆனால் அறக்கொடை நிறுவனத்திலே இறைவன் எங்களுக்கே அள்ளி கொடுப்பார். இதுதான் இந்த வித்தியாசமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த மண்ணில் தியாகி அவர்களுடைய உள்ளத்தை போல இந்த உலகத்தில் யாருமே கண்டுகொள்ள முடியாது. யாரும் இந்த உதவி திட்டத்தை போல அள்ளி கொடுத்து விட முடியாது. இந்த மக்கள் இவ்வளவு பேர் இந்த மண்ணிலே உதவியோடு, உடலியல் சார்ந்த பிரச்சனைகளோடு, கல்வி சார்ந்த பிரச்சனைகளோடு, ஆரோக்கியம் சார்ந்த சிக்கல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எந்த ஒரு அரசோ அல்லது அரசியல்வாதிகளோ செய்யாத ஒரு விடயத்தை ஒரு தனி மனிதனாக நல் உள்ளத்தோடு இந்த மண்ணுக்கு அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக லட்சங்களில் அல்ல, கோடிக்கணக்குகளில். அது ஒரு வருடத்தில் ஒரு முறை அல்ல, இரண்டுக்கு மேற்பட்ட தடவைகள் இப்படி கோடிக்கணக்காக அள்ளி கொடுத்து மக்களினுடைய துன்பங்களிலே பங்கெடுக்கின்ற மிகச்சிறந்த ஏழைகளின் கடவுள் என்று சொன்னால் நிச்சயமாக அது தியாகி ஐயாவைத்தான் நான் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்ள வேண்டும்.